என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, என்னென்ன மீண்டும் பாண்டியர் பிரச்சனையை இசக்கிராஜா வந்து கிளப்பிட்டார், இப்போ சோசியல் மீடியாவில் அது என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு ஆங்கிலேயர் புக்கை காமிச்சு, இந்த புக்கு உங்களை பற்றி தான் இருந்திருக்கு, இந்த புக்கை வாங்கி படிங்க, இன்றைக்கி பாண்டியன் சொல்லிக்கிறீங்களா என்ன ஜெராக்ஸ் குரூப்பு அதை வாங்கி படிங்க அப்படின்னு இவர் எங்களுக்கு சொல்கிறார். எப்பா நீ இன்றைக்கி தான் அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கிற, உனக்கு முன்னாடியே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதற்கு அண்ணன் கரியாலை வந்து பதிலும் கொடுத்துருக்கார். வேணும்னா அதில் வீடியோ போடுறேன் பார், சரியா? அதாவது இந்த சைடில் பார், அவர் கீழே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இதே புதுக்கோட்டை நீங்கள் சொல்கிற அந்த கல்வெட்டு அப்படின்னு அதுக்கு விளக்கம் வந்து கொடுத்துருக்கார், சரியா? சரி, இந்த க புக்கில் அந்த அந்த கல்வெட்டை காமிச்சு ஒரு ஃபன்னியாக சிரிக்கிற மாதிரி போட்டிங்கல்ல, இது எந்த தொல்லியல் துறை வந்து அங்கீகாரப்படுத்தி இருக்குது? அதை சொல்ல, தொல்லியல் துறையில் இருக்கக்கூடிய ஆட்கள் பேராது தெரியுமா? நடன காசிநாதன், நாகசாமி, கருணானந்தன், மேஜர் கதிர்காமன். அவர் யாருன்னா தெரியுமா? தஞ்சை பல்கலைக்கழகத்தில் துணை வேந்தராக இருக்கக்கூடியவர். இரண்டு முறை சங்க இலக்கியத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவர். இவரே பள்ளர்கள் யார், மல்லர்கள் யார், பாண்டியர்கள் யார், அரசு எங்கே தோன்றுச்சு அப்படின்றத விளாவரியாக சொல்லிட்டு போகிறார். இவர் யாருமே எங்கள் சமூகம் கிடையாது. பல வரலாற்று அறிஞர் பெருமக்கள் எங்களை பற்றி பேசிட்டு போயிட்டு பல முறை சொல்லியாச்சு. ஏதாவது உங்களை மாதிரி ஜெராக்ஸ் குரூப் நாங்களில் கிடையாது, சரியா? இன்றைக்கி தான் வந்து வரலாறுன்ற தேடுன்ற பேரில் நீங்கள் வந்திருக்கான்னு தெரியாது. இன்னொன்று ஒன்று நான் உங்களுக்கு சொல்லவா? அதாவது பாராளுமன்றத்திலேயே சேர சோழ பாண்டிய, சரியா, மூவேந்தர் தி தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு பாராளுமன்றத்திலேயே ஒரு சமூகத்துடைய வரலாறை சட்டமாக்கியாச்சு. தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணை வாங்கிட்டோம், சரிங்களா? இன்னைக்கு சொந்த சாதி பேரை சொல்லிக்கிட்டு எங்கே போனாலும் தேவமாறு தேவமாறு சொல்லக்கூடிய உங்களுக்கே அப்படி இருந்துச்சு அப்படின்னா, எனக்கு இத்தனை இதுலேயும் ஜாதி சான்றிதழ் இருக்குது. சொந்த சாதியை சொல்றதுக்கு வெக்கப்படுற ஆளு நீங்கள், சரிங்களா? பட்டத்தை சாதியாக சமூகமாக கட்டமைக்கக்கூடிய ஆள், சரியா? பேசணும்னா எவ்வளோ பேசலாம், முரண்பாடையும் அதிகமாக போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ போகிறேன் பாருங்கள்.
The Devendra Kula Vellalar are the people who traditionally belong to the agricultural community. These people are part of very ancient agricultural Tamils titled Vellalar. Records also convey that they comprise a powerful cultivator and warrior clan. Literature records the mainstay of the Devendra Kula Vellalar as Yeramapuram. Yerama means plow and Puram means warrior. So, These exemplary set of people created and plowed the Tamil Marudham land, which is one of the Tamil Muvendar kings, Chera Chola Pandian emperors. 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 So they are referred in the ancient Tamil Sangam literature as Mallars and in epigraphically and ancient copper plate records as Kudumbar and Devrar. The, there are mentioned in the inscriptions two thousand year old Kerala Edakkal inscriptions, Sivagangai, Pulakuruchi inscriptions. The Kudumbu, this Kudumbu title has been continuously inscript, inscribed even in the Devendra Kula Velalar, Tiruchentendrar, Lord Murugan temple, both in the ornaments and in the temple pillars. The Devendra Kula Velalar have been receiving the Parivatham first respect from the temple priest, which involves tying a turban around the head. Temple car festival respects from ancient times in the most important temples of Tamil Nadu like Madurai Meenakshi Temple, Palani Murugan Temple, Kovai Perarar Pateshwarar Temple, and almost four hundred other temples in Tamil Nadu. There is a proverb in Tamil that Devendra Kulatana Vadam Piditala Ter Odum, which means only by the touch of the Devendra can all the temple's cars move. And true to that, the Devendra Kula Velalar still initiate all temple car pulling events till date.
இங்கே பாராளுமன்றத்திலே சட்டமாக்கிட்டோம், சரியா? அங்கேயே பேச வச்சுட்டோம். நான் என்ன சொல்கிறேன்னா அண்ணன்ட்ட, இந்த ஊராட்சி மன்ற கூட்டம் நடக்கும் தெரியுமா, கிராம சபை கூட்டம் போடுவான் தெரியுமா, அந்த கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் தான் பாண்டியன் அப்படின்னு முதல்ல அங்கே ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றதுக்காக முயற்சி செய்யுங்க. சும்மா சமூகத்தில் இங்கே வந்து கத்திட்டு இருக்காதீங்க, சரியா? நாங்கள் பாராளுமன்றத்திலே சொல்ல வச்சுட்டோம். அதனால் உங்களுக்கெல்லாம் இன்னி பதில் சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் புக்கு எவனோ என்னென்னமோ எழுத புக்குலாம் கொண்டுட்டு வரவேணாம். பள்ளன் யார், மல்லர் யார், பாண்டியர் யார் அப்படின்றது பல வரலாற்று அறிஞர் பெருமக்கள் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை விரிவாக கூட நம்ம அடுத்து என்ன ஒரு சில விஷயங்கள் இது பேசணும்னு வேறு சொல்லியிருந்தேன். நீங்கள் தான் ஆண்ட பரம்பரை சொன்னீங்க, மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை சொல்கிற, ஏன் வந்து எஸ்சி ஸ்டேட்டெல்லாம் பயன்படுத்துன்னு கேட்டீங்கல்ல, அடுத்து வர்றேன், நீ எல்லா விஷயத்துக்குமே வருவோம், சரிங்களா? நீங்கள் அந்த ஒரு கல்வெட்டை கொண்டு வந்தீங்கல்ல, அதற்கு எங்கள் அண்ணன் பதில் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள், சரிங்களா? விரிவாக அடுத்த காணொலியில் பேசுவோம்.
வணக்கம். இரண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு தம்பி தொடர்புக்கு வராரு. அவருக்கு பதில் கொடுக்க முடியல அந்த நேரத்தில். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய விவாதங்களில் வந்து பள்ளர்கள் தான் பாண்டியருங்கிறீங்க, இது வந்து பள்ளர்கள் வந்து பாண்டியர்களோட அடிமையாக இருந்ததாக சான்று இருக்குது அப்படிங்கிறார். சரி, என்ன சான்று அப்படின்ன உடனே என்னோட பகுதிக்கு அவர் வந்து அனுப்பி விடுறாரு. அப்போ அது என்னன்னு பார்த்தா, புதுக்கோட்டை சமஸ்தானம், புதுக்கோட்டை கல்வெட்டு நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அந்த கல்வெட்டில் இருபத்தி ரெண்டாவது வரிகளில் வந்து அப்படியே பள்ளர் அடிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ புதுக்கோட்டை சமஸ்தானம் எதற்காக வந்து மருதநில மக்களை வந்து மீண்டும் எழுந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக அது தவறாக எடுக்கப்பட்டதில்லை, தவறாக திரித்து வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கணும். புதுக்கோட்டை சமஸ்தானம்னா என்ன? அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து நாயக்கர்களுடைய படையெடுப்பு வந்து முற்றிலுமாக அந்த இரநூத்தி ஆறு ஆண்டு கால ஆட்சியில் வந்து மூவேந்தர்களுடைய வாழ்வியல் சிதைக்கப்பட்டு நிலங்கள் பிடுங்கப்பட்டு இந்த மண்ணேரிகள் வந்து இந்த மண்ணில் வந்தேரிகளோட ஆட்சி கொடிகட்டி பறக்குது. அப்போ எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டுகளாக அது பிரிக்கப்படுது. எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டுகளை வளம் செழிந்த பகுதிகளெல்லாம் தன்வயப்படுத்திக் கொண்ட நாயக்கர்கள் மலட்டு நிலங்களை பூரா தனக்கு துணையாக இருந்த தமிழ் சமூகத்துக்கு கொஞ்சம் பிரித்து கொடுக்குறாங்க, வரி வசூல் பண்ணுறது. அதில் ஒன்றுதான் புதுக்கோட்டை சமஸ்தானங்கிறது. அப்போ அந்த வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து அவர்களுக்கு உற்ற தோழனாகவும் அவர்களுக்கு இருந்ததுனால வந்து அந்த வெள்ளைக்காரன் வந்து என்ன சொல்கிறான், அப்போ வந்து அது தனித்த சமஸ்தானமாக விடுறான். அப்போ அந்த புதுக்கோட்டை சமஸ்தானம் என்ன செய்யுது, அந்த கல்வெட்டை புதுக்கோட்டை கல்வெட்டு அப்படின்னு வந்து வெளியே விடுது. பராக்கிரமன் பாண்டியன் காலத்தில் வந்து பள்ளர்கள் அடிமையாக இருந்ததுனால அந்த வரிகள் வந்து எழுதப்பட்டிருக்கு, இருபத்தி ரெண்டாவது வரிகள். இது வந்து தென்னிந்திய கல்வெட்டு, தென்னிந்திய கல்வெட்டு. இந்த கல்வெட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பை இருபத்தி ரெண்டு பை டூ ரெண்டு வால்யூம். அந்த பகுதியில் என்ன சொல்லிவிட்டு அதே இருபத்தி ரெண்டாவது வரிகளில் இதில் பள்ளர் அடிமைன்னு இருக்கு, இதில் மடையாருங்கிறது இருக்கு. அப்போ இந்த புருடா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். இது இந்திய அரசு தொல்லியல் துறை வெளியிட்டது. இது புதுக்கோட்டை சமஸ்தானம், புதுக்கோட்டை கல்வெட்டு. புரிஞ்சுட்டீங்களா? இதுக்குள்ள வன்மம் என்ன, அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை புரிஞ்சுக்கணும். இது பழைய செய்தி மீண்டும் மீண்டும் போட்டு ஒவ்வொரு தடவை எங்கள்கிட்ட பேசும்பொழுது வந்து இந்த எங்கள்கிட்ட பாண்டியர்கள்ட்ட பள்ளர்கள் அடிமையாக இருந்த சான்று இருக்குது அப்படிங்கிறதுல இதெல்லாம் ஒரு குறுகிய எண்ணத்தில் வந்து தன்னின பகை, தன்னின பகை. இதை தமிழர்கள் வந்து இதெல்லாம் புறந்தள்ளி அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும். அப்போ அந்த தம்பி கேட்டது கேள்வி தவறு. என்ன பள்ளர்கள் என்றால் என்ன முதல்ல புரிஞ்சுக்கணும். அது ஒரு பிரபஞ்சம். அது இன்னைக்கு வந்து வீழ்த்தப்பட்டிருக்கலாம், அந்த சொல்லு இழிவாக பார்க்கப்படலாம். அப்ப பள்ளு என்றால் என்ன? எதிர்ச்சொல் உழவு. பள்ளுதல் என்றால் உழுதல், பள்ளன் என்றால் உழவன். எந்த அகராதி தமிழ் அகராதி எடுத்துக்கோங்க, உழவன் வேற பள்ளன் வேற கிடையாது. உழவு உழு பாண்டியன் வேற பள்ளு வேற கிடையாது. பாண்டியம் பள்ளம் வந்து பிரிச்சு எந்த காலத்திலையும் நீங்க காட்டவே முடியாது, காட்ட முடியாது. சோழ நாடு சோறு உடைத்துனா சோறு என்ன? சோழ நாடு சோறு உடைத்து நெல்லுக்கும் தமிழ் சொல்லுக்கும் சொந்த கால சோழ நாடு இல்லை. சேரல் என்ன சாரல்? அவன் கொத்துக்காட்டு உழவன், அவன் கொத்துக்காட்டு உழவன். அப்போ படைப்பு காலம் தட்ட உழவன் யாரு? பேராலேயே உழவு என்ற சொல்லக்கூடிய சொந்தக்காரன் வந்து பள்ளர்கள் தான். இதுல பாண்டியர்களை மட்டும் எப்படி பிரிக்க முடியும்? பாண்டியம்னா என்ன? பயிர் தொழில். பாண்டினா காளை, பாண்டியம்னா உழவு, பாண்டியன்னா உழவன். இது எப்படி பிரிச்சு பள்ளரும் பாண்டியத்தை நீங்க பிரிச்சு காட்ட முடியும் உழவு சொல்ல வந்து? இப்போ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து வேந்தன்மையை தீமுணர் உலகம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழுகின்ற அந்த மக்களுடைய வாழ்வியல் வந்து ஊர் பேரூர் முதூர் அப்படிங்கிறது வந்து உழவன்ல இருந்து அரச தொடக்கம்டாங்கிறாரு. அந்த கிழவன் தான் கிளார நிலக்கிழாராக மாறுறேன். ஊர் குடும்பங்கிறது மருத நிலந்தேன். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ ஊர் குடும்பங்கிறது ஒரு படைப்பாற்றல். பள்ளு என்பது படைப்பாற்றல், படைப்பாற்றல். அப்ப எல்லாம் அலைகுடியாக அலையும் பொழுது அந்த இடத்துல தான் நிலையான குடியிருப்பு வருது. ஊர் குடும்பம் உருவாகுது. ஊர் கூட அந்த குடும்பம் என்ற சொல் அந்த இடத்துல தான் உருவாகுது. அது படைப்பாற்றல். பதினொன்று தொழில்கள் அந்த இடத்துல தான் உருவாகுது. செம்மான், கொயவன், கொல்லன், கொத்தன், கண்ணன், தட்டன், தச்சன், தச்சற்றன், செக்கான், கைக்கோளன், பூக்காரன், கிணையன், பாணன், பூத்தன், வள்ளுவன், மருத்துவன், வண்ணான், மஞ்சிகன் என்ற அந்த பதினொன்று தொழில்கள் அங்கதே வருது. அதே பல்லுங்கிறது படைப்பாற்றல். நாடு நகரம் அந்த இடத்துல தான் உருவாகுது. அதே படைப்பாற்றல். மெய்யியல் கோட்பாடு அந்த மருத நிலத்துல தான் உருவாகுது. மூன்று தமிழ்ச்சங்கமும் அந்த மருத நிலத்துல தான் உருவாகுது. அதே மெய்யியல் கோட்பாடுங்கிறது அது படைப்பாற்றல் கொண்டது. இதை வந்து உழவை தனியாக பிரிப்பதும் பல்லுவை தனியாக பிரிப்பதும் பாண்டியத்தை தனியாக பிரித்து காட்டுவது என்பது உங்களுடைய அறியாமையை தவிர வந்து இதுல பதில் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்ப அறிஞர்களுடைய கூற்றெல்லாம் எப்படி இருக்கு? அறிஞர்களுடைய கூற்றெல்லாம் எப்படி இருக்கு? அருணுரை உருமின் பொருணரை புறா செருமான் பஞ்சவன் ஏறே என்று புறநானூறு சொல்லுது. அப்ப என்ன அப்படின்னா பஞ்சவன் யாரா அப்படின்னு பார்த்தா பாண்டியன். ஏறேன்னா உழவன். காவேரி பூம்பட்டு இழுத்து காரி கண்ணனார் சொல்றாரு. அப்ப பாண்டியன்னா யாரா அப்படின்னா அவன் அவன் தாண்டா உழவன் அப்படிங்கிறாரு. புரிஞ்சுட்டீங்களா? வானவர்கோன் ஆரம் வாங்கியதோர் பஞ்சவந்தன் பாண்டியன் பாடும் பாடலே என்று சிலப்பதிகாரம் சொல்லுது. அப்போ வானவர் கோன்னா இந்திரனிடம் ஆரம் வாங்கிய வந்த வழியில் வந்தவன் தாண்டா பாண்டியன் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம் சொல்லு. இந்திரனே மீனேற்ற கொடிங்கிறது சிலப்பதிகாரம். இந்த பாண்டியர்களுடைய கொடி வந்து இந்திரனுடைய கொடி. நான் பண்பாட்டின் தலைமை அது. பள்ளு என்பது படைப்பாட்டு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உலக வழக்காக வந்து ஒரு மெய்யியல் கோட்பாடு பள்ளு. இதை பிரித்து பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க கேட்குற கேள்வியே தவறு. இன்னும் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா அறிஞர்கள் என்ன, இத்தனை அறிஞர்கள் என்ன சொல்றாங்க? அப்ப பழம்பெரும் பாண்டியர்கள், வேந்தர்கள், மூவேந்தர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? அறிஞர்கள் வந்து இவெல்லாம் யாரு, எந்த நிலத்து எந்த நிலத்துக்கு சொந்தக்காரன், எங்க அரசு தொடக்கம் உருவானது, மல்லர்கள்னா யார், என்ன சொல்றேன் அறிஞர்கள்லாம்? கலங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் கடல் பிறகோட்டிய செல்குழு குட்டுவன் வளமுகு கொடுக்க இளஞ்சேர விரும்புறவை மரச்செல்வ கடுங்கு வாலியாதன் இமயமல் பொறுத்த நெடுஞ்சேரனால் யானை கட்சை மாந்தரல் இரும்புரை ஆட்டனத்தின் நேரு விருப்பன் கோப்பெருஞ்சோழன் கோச்சங்கனாலும் குளமுற்று திஞ்சி கிள்ளி வலுவன் நெய்தாளங்கானத்து இளஞ்சேர் சென்னி கரிகால் சோழன் அதியமான் அஞ்சி போர்வை கோப்பெருஞ்சோழன் நற்கிள்ளி வளவன் பழையாக சாலை முதுகுடுமி பெருவழுதி பராந்தகன் நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னனும் வெள்ளியம் வளர்த்த துஞ்சிய வள்ளுவன் தலையாலங்கானத்தை செருவென்று நெடுஞ்செழியன் உக்கிரபாண்டியன் மலையத்துவசன், மூன்றாம் ராஜசிங் பாண்டியன், பாண்டியன் ராசராசன் மாறனும், பல்லவன் இளந்திரையன் குறுநில மன்னனும், ஊரான் மயிலன் பஞ்சவன் கிழவனாய் மல்லராய் மன்னராய் சங்கநூல் புராணங்கள் வில்லிடும் பரம்பரை வேந்தரை கூடையவர் திருமால் வல்லரை தேவரின் தலைவன் முருகன் மல்லனை ஈன்ற குடியன் முத்தமிழ் சங்கும் மூன்றும் பாண்டியர். இந்த சேர சோழ பாண்டியர்களை பற்றி இலக்கியங்களில் உள்ள அறிஞர்கள் என்ன சொல்றேன் அறிஞர்கள் என்ன சொல்றேன் அதை நீங்க பார்க்கணும். டி கே வேலுப்பிள்ளை, தேவநேய பாவாணர், இலக்குமித்திரன், சீனிவாச ஐயங்கர், சுப்பிரமணிய ஐயர், திருவாடுதுறை ஆதீனம், சேது ரகுநாதன், பேராசிரியர் குருசாமி சித்தர், பேராசிரியர் ஞானசேகரன், அறிஞர் குணா, மேலை நாட்டு அறிஞர் ஒப்பட்டு மற்றும் அறிஞர் அறிஞர் பெருமக்கள் வந்து வரிசையா வந்து எடுத்துக்கிட்டே சொல்லலாம். கேரளா பண்பாட்டு நிறுவனம், தட்சன் பார்ட்டின், இப்படி சிலப்பதிகாரம் கிருஷ்ணசாமி ஐயங்கர், கமிஷன் வெங்குசாமி ராவ், இப்படி தொடர்ந்து வந்துட்டு முனைவர் இயேசு கதிர்வேல் தினகரன், சத்யநாத ஐயர், இப்படி வந்து சொல்லிக்கிட்டே வரலாம். அப்ப இந்த அறிஞர்கள் பூரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மருதநல மக்களை ஆகிய பள்ளர்கள் தான் மல்லர்கள், மல்லர்கள் தான் பாண்டியர்கள், இந்த பாண்டியர்கள் தான் சேரர்கள் சோழர்கள் என்பதை வந்து ஆணித்தரமாக சொல்லக்கூடிய அறிஞர்களுடைய பேரு இலக்கிய சான்றுகளோடு மட்டுமில்ல. அப்ப ஒட்டு மொத்தமாக மருத நிலத்து தலைக்குடியாகிய பள்ளர்கள் தான் மல்லர்கள் என்பதை மட்டும் அங்கதான் அரசு உருவானது, வேந்தன்மை தீமுணர் உலகம் அந்த இலக்கிய சான்றுகளோடு மட்டுமல்லாமல் அறிஞர்களுடைய கூற்றும் இதுதான். இதுல வந்து பள்ளர் வேற மல்லர் வேற பாண்டியர் வேற அப்படிங்கிறது பிரிக்கிறது வந்து அது உங்களுடைய அறியாமை. இதை புரிஞ்சுக்கணும். இன்னும் அறிஞர்களுடைய சான்று எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ இருக்கு. ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கிறத பார்க்கணும். நடன காசிநாதன், நாகசாமி, கருணானந்தன் போன்ற முன்னாள் இயக்குநர்கள் இவங்க தான் கல்வெட்டு ஆய்வாளர்கள். இவங்க என்ன சொல்றாங்க, அந்த மூவேந்தர்கள் யார் அப்படின்னா, மூவேந்தர் காலத்தில் வந்து பள்ளர்கள் அடிமையா என்ற கேள்விக்கு வந்து எந்த காலத்திலும் மூவேந்தர் காலத்தில் பள்ளர்கள் அடிமையாக இருந்தது மாதிரி எந்த சான்றும் இல்லைன்னு அவருடைய அறிக்கையும் இருக்குது. அப்ப மல்லர் பள்ளர் என்ற பாண்டியர்கள் சேர சோழர் என்பது வந்து மருதநலத்து மல்லர்களை தவிர எவருக்கும் பொருந்தும் செயலாக இல்லை என்று அவர்களை வந்து ஒப்புக்கொள்ளப்பட்ட விடையும் அதுவும் வந்து கற்றையாக எழுதப்பட்டிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இதெல்லாம் கடந்து வந்து இந்த மக்களுடைய வாழ்வியலை சிதைப்பதற்காக வந்து மீண்டும் மீண்டும் ஒரு பழைய செய்தி ஒரு திருச்சி எரியப்பட்டதில் வந்து சொல்லக்கூடாது. அப்ப இவர்படியே பார்த்துக்கிறோமே, பள்ளர் அடிமைனா என்ன, சிவனடியார்னா என்ன? பதினொன்று சித்தர்களும் சிவனடியார், மாணிக்க வாசகரும் சிவனடியார். அப்ப தன் தலைவன் மீதும் இறைவன் மீதும் கொண்ட காதலினாலும் பற்றுனாலும் வந்து தமக்கு அடிமையாக சொல்லப்பட்ட சொல்லுதே சிவனடியார். அப்ப சிவனுக்கு மாணிக்க வாசகர் அடிமையா இல்ல மாணிக்க வாசகருக்கு சிவன் அடிமையா? அப்படி பார்க்கணும்ல. இது தலைவன் மீதும் இறைவன் மீதும் கொண்ட காதல். பாண்டியர்கள் மீதே பள்ளர்கள் வந்து காதல்களா இருந்திருக்காங்க, தலைவன் மீது கொண்ட காதல் தானே. நீ உங்க சொல்ற கூத்துப்படியாக பார்த்தாலும் தவறான செய்தியாக இருந்தாலும் பாண்டியர்களுக்கு இவர்கள் வந்து கொண்ட காதல்னால வந்து தான் ஒரு அடியனாக இருந்திருக்கலாம்.
இதில் என்ன மாற்று கருத்து இருக்கு? இது முற்றிலும் தவறு. அடுத்த கட்ட நகர்வுக்கு மண்ணுக்கான அரசியல், தமிழர்களுக்கான அரசியல்லாம் இருக்குது. அதனால் வந்து இது மீண்டும் மீண்டும் வந்து ஒரு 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 புருடாவை எடுத்துக்கிட்டு விவாதம் பண்ணுறது, கேள்விகளை கேட்கறது, பதில் சொல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் ஒரு சரியான விடயமாக இருக்காது. நகர்ந்து சொல்வோம். நன்றி.